அனைவருக்கும் விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்கள். பிள்ளையார் செய்யலாமா? இந்த வருஷம் முதல் முறையாக என் கையாலேயே பிள்ளையார் செஞ்சு இந்த விநாயகர் சதுர்த்தியை கொண்டாட போகிறோம். பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. கிட்டத்தட்ட பத்து பன்னெண்டு வருஷத்துக்கு முன்னாடி சின்ன பிள்ளையெல்லாம் செஞ்சுட்டு கிடப்பேன். அதை விட இப்போதான் ஃபர்ஸ்ட் டைம் செய்கிறேன். நம்ம வீட்டு கொல்லப்புறத்துலேருந்தே நல்லா கள்ளிப்பு மண்ணாக எடுத்து அதில் எந்த விதமான கட்டியும் இல்லாமல் ஒரு அரை மணி நேரம் நல்ல மண்ணை பிசைஞ்சு வச்சாதான் ஊறி பொத பொதுன்னு நம்ம உருட்டுற ஷேப்புக்கெலாம் அது வரும். ஃபர்ஸ்ட் பாதத்துலேருந்து தான் ஸ்டார்ட் பண்ணேன். ரெண்டு காலையும் மடக்கி போட்ட மாதிரி வச்சுட்டு அந்த முட்டிக்கு மேலே வேஷ்டி மாதிரி மண்ணை வச்சு அதுக்கு மேலே பிள்ளையாரோட தொப்பையை வச்சுட்டு அதுக்கப்புறம் மார்பகத்தை வச்சு ரெண்டு கையை வச்சு ஏதோ ஏதோ ட்ரை பண்ணேன். நான் எதுவுமே பார்க்கவே இல்லை. என் மனசுக்கு பட்ட பிள்ளையார் இப்படி தான் இருப்பார் அப்படின்ட்டு ஏதோ ஓரளவுக்கு கொண்டு வந்துட்டேன். இதுலேயே ரெண்டு தடவை மண்டையை தனியாக எடுத்துட்டு தொப்பையை தனியாக எடுத்துட்டு வேலை மேலே வேலை தான். ஆனால் ஃபைனலாக சூப்பராக சிறப்பாக செஞ்சு முடிச்சிட்டேன். அந்த தலைக்கு மேலே வைக்கிற கிரீடம் தான் எனக்கு சரியாகவே வரல. கூம்பு மாதிரி வச்சேன். அதுக்கப்புறம் உருட்டி உருட்டி ஏதோ டிசைன் பண்ணினேன். ஃபைனலாக நல்லாவே வந்துருச்சு. நம்ம ஏதாவது திருப்பி போட்டு ஏதாவது செய்யணும்னு பார்த்தா அது உடஞ்சிக்கிட்டு போயிட்டுனா என்ன பண்ணுறதுன்னு அப்படியே விட்டுட்டேன். அந்த பாதத்தை முதற்கொண்டு அந்த விரல் மாதிரி அழகாக செஞ்சுட்டேன். அதுவுமே நல்லா வந்துருந்துச்சு. இதை அப்படியே ஃபுல் வீடியோ உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கேன். பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். அப்படியே நம்ம சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Okay friends, tata.